நம்மளோட இந்தியா வந்து மூணாவது T20 south Africa கூட ஆடின மேட்ச்சில் வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு அபார பேட்டிங்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆடினாங்க. ஸ்டார்டிங் வந்து அபிஷேக் சர்மா வந்து பொழந்து கட்டாருன்னு சொல்லுவார். அதிரடியாக ஒரு 50 போட்டு 50 அடித்தோடனே அவுட் ஆகிட்டார். சஞ்சு சாம்சன் வழக்கம் போல் அவர் டக் ஆகிட்டார். வழக்கம் போலன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு மேட்சாக டக் ஆனார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திலக் வர்மா கைஸ் வந்தார், அவர் பங்குக்கு செஞ்சார், தரமாக செஞ்சாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அதிரடி பேட்டிங் ஆடி 107 ரன்னு அடிச்சுட்டு ஒரு சரியான ஒரு நாக்கு ஆடினார் நம்ம திலக் வர்மா. வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, நம்ம கபாலி டைலாக் மாதிரி சொல்லலாம். 23 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தாருன்னு ஒரு டைலாக் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தாரு நம்ம திலக் வர்மா சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் ஒரு அபார பேட்டிங் ஆனால 219 ரன் டார்கெட் வச்சாங்க இந்திய சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரில் இந்திய அணி வந்து வச்சாங்க. அதை தொடர்ந்து நம்ம சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் ஆடும்போது சொன்னோம், நம்ம மார்க்ரமும் கிளாஸனும் தான் ஒரு நின்று ஆடினானே சொல்லலாம். மூணு பிளேயர் தான் ஒரு 40 அந்த மாதிரி ரன்னு கிட்ட அடித்தாங்க. ஜான்சன் மாதிரி வந்து அவர் மட்டும் ஒரு 50 அடித்தார். மீதி யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு ஆடல. அதாவது ஓப்பனிங்கில் ரெண்டு பேரும் ஒரு நல்ல இரு இரு ரன் அடித்தாங்க. மற்றபடி யாருமே நின்று ஆடல. அதனால தான் நம்ம சவுத் ஆப்பிரிக்கா தோத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்தாங்கன்னா மேட்சை வந்து கைப்பற்றிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என் கருத்துப்படி பார்த்தா இன்னும் கொஞ்சம் அதிரடியாக ஆடி இருக்கலாம். ஏன் இந்திய அணி வந்து ஸ்கோர் 200 வந்தோடனே இவங்க கொஞ்சம் அதிரடியாக ஆடி ஸ்கோர் எடுத்துன்னு வந்திருக்கலாம். என்ன பண்ணான்னு தெரியல, அந்த அளவுக்கு சரியாக ஆடல. மூணாவது மேட்ச் தோட்டாங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது. அதில் ஜெயிச்சா தான் அவங்க டை ஆச்சு பண்ண முடியும். இல்லைன்னா இந்திய அணி எனக்கு தெரிஞ்சு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த அணி சாம்பியன் அதெல்லாம் இருப்பாங்க உங்களுக்கு. நம்ம இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா ஒரு கம்பேக் கொடுக்கணும். அடுத்த மேட்ச் ஒரு நல்ல ஒரு கம்பேக் கொடுக்கணும். ஸ்பின் ட்ராக்கரில் போயிட்டு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துன்னு வந்தாங்க. அதான் தப்பு பண்ணிட்டாங்க நம்ம சவுத் ஆப்பிரிக்கா. அந்த தப்பை மாற்றிப்பாங்க நினைக்கிறேன். அதெல்லாம் ஃபீல்டிங் செட் சரியாக மார்க்ரம் வந்து சரியாக வைக்கல, கேப்டன் சரியாக பண்ணல. யாக்கர் போகிறாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டில் ஃபீல்டரே வைக்காம உள்ள பால் போகிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. சரி, வெயிட் பண்ணி அடுத்த வீடியோ உங்களுக்கு எடுத்துன்னு வரேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.